எதுக்கு இப்படி வெளியே கிடந்து இந்த கீதா இப்படி ஆடிக்கிட்டு கிடக்கான்னு தெரியலையே. எதுக்கும் ஆடட்டு, நம்ம கிட்ட வராம இருந்தா சரிதான். உமா, ஏ உமா. இவ எதுக்கு இப்ப உமா உமான்னு ஓடி வரான்னு தெரியலையே. ஆ ஏக்கா வாங்க. என்னக்கா என்னாச்சு? ஆமா என்ன ஆச்சு நல்லா கேளு. அங்க இருந்து உமா உமான்னு கத்திட்டு வரேன், காது கேட்கலையான உனக்கு? ஏதோ ஒரு சிந்தனையில நின்னுட்டேன்க்கா. ஏன் இப்படி பதட்டமா ஓடி வர்றிய, என்னாச்சு? அது கீதாளுக்கு துவாப்புல இருந்து முருங்கைக்காய் மாங்காய் தேங்காய் எல்லாம் பறிச்சோம் இல்லையானா, அதான் அவ கடந்து ஆடிக்கிட்டு கிடைக்கியா. யாரை போட்டு திட்டியான்னு தெரியல பத்துக்க. என் வீட்டு பக்கத்தோடி வந்த மாதிரி இருந்துச்சு. நான் பின்னால வழியா கதவு திறந்துட்டு ஓடி வந்துட்டேன். யாராவது சொல்லியிருப்பாவ்ளோ நீங்க தான் பறிச்சியனி? எது நான் மட்டுமா பறிச்சேன்? அழகா சொல்லியாலே நீங்க பறிச்சியனி. ஏன் நீ சின்ன பொண்ணு, நான் மூணு சேர்ந்தானே பறிச்சோம். மூணு வரை சேர்ந்து தான் போனோம். சின்ன பொண்ணு உங்களை தானே தூக்குனா, நீங்க தானே பறிச்சிய. அத ஒருவேளை யாராவது சொல்லியிருப்பாவ்ளோன்னு சொன்னேங்க. இழுக்காத, நீ அவகிட்ட சொல்லி கொடுக்காம இருந்தா சரிதான். நான் ஒன்றும் சொல்லலம்மா, நான் எதுக்கு சொல்ல போறேன்? அவ கிடந்த ஆடி ஆட்டத்துக்கு உண்மையை சொல்லிருங்க. ஏன்னா அவ ஒரு மாதிரிப்பட்ட ஆளாக்கான். இழுக்காத, உண்மையா சொல்லணும்னா மூணு சேர்ந்தா மாட்டுவோம். சும்மா இருன வாயை வச்சுக்கிட்டு. இவ்வளோலாம் கூட்டிட்டு போனதே தப்பு. எங்கேயாவது களவுக்கு போகும்போது தனியாக போகணும். இவ்வளோ கேங்கு சேர்ந்து கூட்டிட்டு போனேன் இல்லையோ, அதனால இப்போ இவ்வளோ பார்த்து பயிர வேண்டியதாக இருக்கு. என்னக்கா? ஒன்றும் இல்லை, சும்மா நில்லு கொஞ்ச நேரம். எப்படியும் என் வீட்டுக்கு போனவா என்ன காணலாம், இங்கே தான் தேடி வருவா. கொஞ்ச நேரம் அமைதியாக வாயை வச்சுக்கிட்டு இரு, சரியா? வசந்திக்கோ வசந்திக்கோ. கேமரா கீமரா வச்சிருக்காளோ என்னதோம்மா, கரெக்டாக வந்துட்டா பாரு, சொல்லி வாயை மூடல. உமா ஆடி தள்ளுபடி போனோம்னு நினைச்சிட்டு போவே இல்லை பத்தியா. என்ன போலாம்? போலாம்க்கா போலாம், நம்ம போவாமல போவோம். வசந்தி அக்கா வா கீதா வா, ஆடி தள்ளுபடி போறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். போவோமா நீயும் ஃப்ரீயா இருந்தா? ஆடி தள்ளுபடியோ ஆவணி தள்ளுபடியோ என்ன தள்ளுபடியும் போட்டு என் தோப்புல கிடந்தது எல்லாம் தள்ளுபடி நினைச்சுக்கிட்டு தான் வாரிட்டு போனாள்வளான்னு தெரியல பாத்துக்கிடுங்க. என்ன கீதா, என்ன சொல்லியா? தோப்புல இருந்து வாரிட்டு போனவளா? என்ன சருவையா? சருவ வாரினா கூட நான் சும்மா விட மாட்டேன். அப்படிப்பட்ட என்கிட்ட இருந்து என் தோப்புல இருந்து முருங்கைக்காய், மாங்காய், தேங்காய், கறிவேப்பிலை என்ன எல்லாம் உண்டோ எல்லாத்தையும் அரைக்கிட்டு பெருக்கியாளுவ. நல்லா இருப்பாளோட இவ்வளோ எல்லாம். ஏ கீதா, ஒரு முருங்கைக்காய் கறிவேப்பிலை காண்டி இப்படி சாமான் எல்லாம் போடாத பார்த்துக்க, நல்லா இருப்பாவளா அப்படி இப்படின்னு. அது எடுத்துட்டு போனவங்களும் ஒரு ஆளு தானே. நட்டு வளர்த்தது நாக்கா, எடுத்துட்டு போற வேலைக்காக நீங்க பரிந்து பேசுதியே. அது அது இல்லை கீதா, எடுத்துட்டு போனவியே என்ன நிலைமையில எடுத்தாவளோ. ஒருவேளை மீன் கடையில கூட முருங்கைக்காய் ரெண்டெண்ணம் 50 ரூபாய் வித்துருக்கலாம். சொல்லு, ஒரு நியாயம் தானே. என்னக்கா நீங்க என்ன பேசுறீங்க? மீன் கடையில 2 முருங்கைக்காய் 50 ரூபாய்க்கு வித்தாச்சுன்னா வாங்கணும், இல்லைன்னா வாங்காம போகணும். அதுக்காக ஓசியில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கிட்டு போகலுவ. ஆமா, அதுவும் சரிதான். ஒருவேளை ஒரு முருங்கைக்காயம் பறிச்சு வித்தாவளோ என்னமோ, யாருக்கு தெரியும்? யார் வீட்டு முதல்ல யாருக்கா விற்கியது? எனக்கு வர ஆத்திரத்துக்கு உண்மையே சொல்லி இந்த முருங்கைக்காயை முறிச்சிய மாதிரி எடுத்தவளுக்கு கை முறியும், வேணா பாருங்க. ஐயே கீதா, சும்மா இரு, அப்படியெல்லாம் சொல்லாத. எடுத்தவிய என்ன சுச்சுவேஷன் எடுத்தான்னு தெரியாது, அதனால வார்த்தைகளை விட்டுறாத பாத்துக்க. என் தோப்புல கை வச்சது யாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா என்கிட்ட வந்து சொல்லுங்க. அவ்வளோ உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். திருடன் கையிலேயே சாவியா? குடு குடு குடு, நல்லா குடு. ஆ கண்டிப்பா கீதா, ஆ கண்டிப்பா சொல்லியே. சொல்லிட்டு போலான்னாக்கா வந்தேன், வேற ஒண்ணுங்க வரல. செல்வா வேலை கிளம்பியாச்சோ? அடங்கொக்கா மக்கா, வந்தோமா உன் வேலையில என்ன வந்ததோ சொன்னோமான்னு கிளம்பிக்கிட்டே இரு. செல்லுவா கிளம்பியாச்சானே. ச்சே போட்டி, அப்புறம் வந்துட்டா செல்லுவா செல்லுவானே. ச்சே, இவன் என்ன மறந்து செல்வா பத்தி கேட்டுட்டானே. நான் விசாரிச்சு சொல்லிங்க கீதா. சரிக்கா. எப்பா எப்படியோ தப்பிச்சோம்னா. ஆ நீங்க தப்பிச்சிய, அவ யார விசாரிச்சுட்டு போறானே பாத்தியே இல்லையா? சரி சரி போட்டு விடு, வா ராணி கிளவிட்டு போயிட்டு வருவோம். ஆ வாரேன்.
எப்பா, ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் தான். பாத்திரங்களா பிறகு தேய்ச்சி கழுவலாம். எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்படி சோஃபால கொஞ்சம் சாய்வா உட்காரியது எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கு. ஹலோ, சொல்லுங்க நாலு முடி.
ஏ சின்ன பொண்ணு, எங்கன கிடைக்கியா?
இப்பதான்க்கா எல்லா வேலையும் முடிச்சிட்டு சோஃபால கொஞ்சம் மல்லாக்க படுத்து கிடக்கேன். ஏன்க்கா?
வெளியே ஒரு ரண கிழமை நடந்துகிட்டு இருந்துச்சு தெரியுமாண்ணா? நீ நீட்டா கடந்து உறங்கு, நல்லா உறங்கு.
ஏன்க்கா என்னாச்சு?
மே, இந்த கீதா வந்து அவளை தோப்புல மாங்காய் முருங்கைக்காய் காணணும்னு சொல்லிட்டு என்ன தேடி வந்து இப்பதான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிருக்கியா.
எப்படி கண்டுபிடிச்சாலோ? நீங்க தான் பறிச்சியே நீ.
சின்ன பொண்ணு வந்தேன்னு நினைச்சுக்க, ஏதோ எல்லாரோட நான் மட்டும் தான் பறிச்சு பறிச்சுன்னு சொல்றிய. ஏன் நீங்க யாருமே கை வைக்கலையா?
இல்லக்கா, நம்ம கூட்டத்திலேயே திருட்டு தொழில் பண்றதுன்னா அது நீங்க மட்டும்தான். அதனாலதான் கேட்டேன். பாருங்க, கீதா கூட கரெக்டா தேடி வந்துருக்கியா.
ஆ ஓவரா இழுச்சாத. ஆமா நானும் கிவளும் அங்க போறோம், வரியா?
என்னக்கா சொல்ல வரியா? நீங்களா இவ்வளவு எங்க போறிய? யாரெல்லாம்?
அதாம்ண்ணா நானும் கிழுவையும் ராணியை கிளவிட்டு போறோம், வரியா? வேலையை முடிச்சுட்டு சும்மா தானே கிடைக்கியா, வா.
ஆ சரிக்கா, நான் வாரேன்.
ஒரு சோஃபால எப்படி உட்கார்ந்திருக்கியா பாரு.
ஏக்கா, அப்புறம் தின்னதுக்கு அந்த ஓனடிய கடையில இருந்து ஏதாவது மிச்சரோ சொச்சரோ ஒரு கார்ச்சோ ஏதாவது வாங்கி வைங்கக்கா.
ஆமாண்ணா, வாங்கி வைக்கே. வா, வந்து என் விரலை கடிச்சு தின்னு.
ஒன்றும் வாங்கி வைக்கலன்னு நினச்சிடுங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
மலை மாடு மலை மாடு எப்படி படுத்து கிடக்கியா பாரு.
சரி, சீக்கிரம் வந்து சேரண.
சரி கரை, இப்ப வாரேன்.
கிளம்பிட்டா போல. இவ எங்க வீட்டுல இருக்கேன்னு பார்த்தேன், கிளம்பிட்டா.
சீக்கிரம் வந்துரு சின்ன பொண்ணு.
ஏ வர்றேன்னு சொல்லியாச்சு இல்லையாம்மா, வைங்க. வரேன்னு வேற சொல்லியாச்சு. வீட்டில் உள்ளதை எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. எத்தே எத்தே. சத்தமே தரல. ஒரு போயிட்டோ.
எங்கட போயிட்டானு கேக்க?
ஆ ஆ அத்தே, நீங்க எங்க தான் இருக்கிறீங்களா? என்ன அத்தே பூச்சாண்டி மாதிரி பின்னாடி இருந்து பயம் காட்டுறிய? ஒரு வாரத்தை சத்தம் தந்துருக்கலாமே.
சத்தம் தந்தா மட்டும்.
எத்தே, ஒரு சின்ன வேலையா வெளியே போயிட்டு வந்துறியே. எல்லா சமையலும் முடிச்சுட்டு இப்ப வந்துறியேன் அத்தே.
இங்க பாரு, இந்த ஊரு ஊரா சுத்தியது வீடு வீடா போற வேலையெல்லாம் விட்டுரு விட்டுன்னு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் நானும் என் பையனும். கேட்காம இப்படி சுத்திக்கிட்டே இருந்தேன்னா விளைவு பெருசா இருக்கும்.
இந்த ரோடு வளைவாத்தே, அது கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. நானும் பார்த்திருக்கேன்.
இந்த கிண்டல் அடிச்ச வேலையெல்லாம் என்கிட்ட வச்சிருக்காதானே.
ஐயே, சாம்பார் தான் வச்சேன். கிண்டுறதுக்கு சுண்டல் போட்டு கிண்டி வச்சிருக்கேன், அது வேணாலும் எடுத்து சாப்பிடுங்க.
மலை மாடு மலை மாடு எப்படி நிக்கிய பாரு. இந்த நடிப்புல நீ என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காதானே. உன்னை இப்ப வெளியே போனங்கிறதுக்காக உருண்டு திரண்டு மாப்பு மன்னிப்பு கேட்கற மாதிரி நிக்காத.
அதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அத்தே, போயிட்டு வந்துடட்டா? சீக்கிரம் வந்துடுவேன்.
எங்கேயும் போண்டாம், சிங்க நிறைய பாத்திரம் கிடக்கு, போ போய் அதை போய் கழுவி வை போ.
எது நான் கழுவணுமா? வீட்டுல சும்மா தானே வெட்டியா இருந்துட்டு எல்லாம் சமையலெல்லாம் நான் தான் பண்ணி எல்லா வேலையும் நான் செய்ய, சும்மா இருந்து தின்னுதே இல்லையா? நீங்க கழுவி வைங்க.
என்னண்ணா
அப்படியெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது இல்லையா அத்தே, அதனால நானே வந்து கழுவிக்கிட்டேன்.
என்னண்ணா நடிச்சவா செய்யா?
உங்ககிட்ட எல்லாம் நடிக்க முடியுமா? நீங்க யாரு, எப்பேற்பட்ட ஆளு சொல்லுங்க.
என் கண்ணு முன்னாடி நிக்காதண்ணா, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு.
சரி, உங்க பேச்சுக்கு நான் என்னைக்காவது எதிர் பேச்சு பேசிருக்கேனா? சரி, போயிட்டு வந்துடுறேன்.
டேய் போவாதே நீ.
சரி அத்தே, வந்துடுறேன்.
கீரிக்கி எப்படி போறா பாரு, சொல் பேச்சு கேட்காதது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.